கம்ப்யூட்டர் இருக்கிறது. இங்கே செம்பனார் கோயிலில் பார்க்கிறேன், எம்ஜி ஹெக்டார் இன்டர்நெட் இன்சைட் என்ற வாகனம் செல்கிறது. செம்பனார் கோயிலில் நான் தமிழ்நாட்டிலே இந்தியாவில் வந்திருக்கிற அனைத்து பிரபல வண்டிகளும் ஓடுவதை பார்க்கிறேன். அப்படியானால் நம் கண்ணுக்கு தெரிந்து செல்வங்கள் உருவாகிக் கொண்டே இருக்கின்றன. இந்த உருவாகிற செல்வங்கள் இவற்றோடு ஒப்பிட்டு பார்த்தால் நம் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? மலைக்கும் மடுவுக்கும் இடையிலான வேறுபாடு. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்றார்கள். ஆனால் தட்டி தட்டி கூப்பிட்டு கூப்பிட்டு என்ன தருகிறார்கள்? மைக்ரோ பைனான்ஸ், நுண்கடன். நாம் எப்படி இருக்கிறோம்? தமிழ்நாட்டுடைய கிராமப்புறம் எப்படி இருக்கிறது? தமிழ்நாட்டுடைய விவசாய சமூகம் எப்படி இருக்கிறது? பயிர் வைக்கிற நாம், உழுது விளைக்கிற நாம், விளைச்சலை சாதிக்கிற நாம் கடன் பொறியில் சிக்கியிருக்கிறோம். எலி ஒரு வடைக்காக, ஒரு பலகாரத்திற்காக எப்படி அந்த பொறியிலே சிக்கிக் கொள்ளுமோ அதுபோல் கடன் இல்லாத வீட்டை பார்க்க முடியாது. புத்தன் சொன்னானா, துயரம் இல்லாத வீட்டை, மரணம் இல்லாத வீட்டை காட்டுன. செம்பனார் கோயிலிலே கிராமங்களுக்கு போய் பாருங்கள். கிராமங்களுக்கு போய் பார்த்து கடன் இல்லாத வீட்டை காட்ட முடியுமா? மு க ஸ்டாலின் அவர்களே.